இல்லை, நீங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்குறது என்ன அப்படின்னா, அவங்கக்கிட்ட நீங்கள் இருபது லட்சம் சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், இருபது லட்சத்துக்கு எங்களால் வந்து இதை ச இது வந்து நாங்கள் பாதுகாப்பு கொடுக்க முடியாது, நீங்கள் ஆட்களை குறைங்க அப்படின்ட்டு இது ஒரு ரீசனாக வந்து ஆரம்பிப்பாங்க. பிளான் ஏ போச்சுன்னா பிளான் பி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. இங்கே பிளான் ஏலேருந்து ஜெட் வரைக்கும் வச்சுருக்காங்க. பிரச்சனையே கிடையாது. பெரும் படை அவங்கக்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து யோசிக்கலாம், நீங்களா காசு கொடுத்தாலும் சில விஷயங்கள்லாம் சில நேரத்துக்குள்ளே முடிக்க முடியாது. ஆனால் இங்கே உணர்வு பூர்வமாக இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷன், இந்த மாநாடு இல்லை, இது நம்மளோட திருவிழா. மாநாட்டு தேதியை முன்கூட்டியே மாற்றி வச்சது. ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னா, எனக்கு பார்க்குற வரைக்கும் இந்த அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுறீங்க, ஒரு அஞ்சு மாதம் முன்னாடியே நாங்கள் ஆட்சி உங்கள் கையில் கொடுத்துட்றோன்ற மாதிரி தான் ப்ரீபான் பண்ண வச்சுருக்காங்க. மொதல் மாநாட்டுக்கும் இதுக்குமே கம்பேரிசன் தான் சொல்கிறேன். விஜய் அண்ணா ஏற்கனவே சொன்னார் ஒரு முறை, தனக்கு போட்டி தான் தான் அப்படின்றத அவர் சொன்னார். அவருடைய இலக்குகளையே அவர் வந்து முறியடித்து அதை தாண்டி போய்கிட்டே இருக்கார். ஸோ இதை தான் வந்து மொதல் மாநாட்டுக்கும் இந்த மாநாட்டுக்கும் வித்தியாசமாக பார்க்கணும். முக்கியமாக சொல்ல போனால் திமுக பொறுத்த வரைக்கும் பேர் நல்லா வைப்பாங்க, ஆனால் சோறு வைக்க மாட்டாங்க. பேர் வச்சே சோறு வச்சான்னு தான் கேட்க தோணும். இந்த துப்புரவு தொழிலாளர்கள் எட்டு நாளாக போராடிக்கிட்டு இருக்காங்களா, அங்கே போனீங்களா? நீங்கள் தவெகவை விஜயண்ணாவை ஆட்சி கட்டலில் ஏற்றுறதுக்கு வேற யாரும் வேலை செய்யணும்னா திமுக நல்லா வேலை செய்யும். நிரந்தரமான எங்களுக்கு வேலை இல்லாமல் சுதந்திரம் இல்லைன்றதை அவங்க முன்வைச்சிருக்காங்க. இந்த மாதிரியான ஒவ்வொரு துறையிலையும் பிரச்சனை. திமுக கொடுத்த வாக்குறுதி தான் பிரச்சனை, வேற யாரும் வேண்டாம். திமுக தன் வாயாலே கெடுது, தவளை தான் வாயாலே கெடுன்ற மாதிரி அவங்க வாயால சொன்ன பொய் வாக்குறுதிகள் இன்னைக்கு அவங்களுக்கு பின்னாடியே வந்து குத்திக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் சேர்த்து திமுக அதையும் கண்டுக்காம இன்னைக்கு போய்கிட்டு இருக்காங்களே, இதுவே தவெகவை ஆட்சி கட்டில ஏற்றிடும், கவலைப்பட தேவையில்லை. தனி சட்டம் ஏற்றுவோம் அப்படின்னு பேசின நீங்க நாலரை வருஷமா கோமால இருந்தீங்களா? இந்த நாலரை வருஷத்துல எந்த கொலையுமே நடக்கலையா? இந்த கொலைக்கும் நீங்க செய்யலை அப்படின்னும் போது இந்த மாநாட்டில் அதற்கான சிறப்பான ஒரு சம்பவத்தை வந்து காத்திருந்தாங்க. மு முக்கியமாக அவங்க வீட்டுக்கு போக போறாங்கன்ற ஒரு செய்தி. அவர் ஏதாவது பிளான் பண்றாருன்னா உடனே செய்தியாக கசியப்படுது. அந்த செய்தியால அந்த இடத்துல வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலையை வந்து இந்த அரசு ஏற்படுத்துது. இதான் நடந்தது. எல்லா நியூஸ் சேனல்ஸும் வந்துட்டாங்க, அங்கே போலீஸ் எல்லாம் குவிக்கப்பட்டது அப்படி இப்படின்னு சொல்லி அங்கே அந்த குடும்பத்தாரே வந்து என்னடா விஜய் வராராமே அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் அங்கே போகிற எண்ணம் இருந்ததா இல்லை அது செய்தி உண்மையா அப்படின்றது தெரியல. இந்த மாநாட்டில் அவங்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு ஒரு சம்பவம் வந்து காத்திருக்கு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கேன்.
எப்படி பிரதர் இருக்கீங்க?
நீங்கள்?
இப்போ நல்லா இருக்கும். இப்போ மாநாட்டில் முக்கியமா சில ஒரு விஷயம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. விஜய் மட்டும்தான் அங்க வந்து ஒரு முக்கிய பிரமுகராம்.
மாநாட்டில் தவெக தலைவர் விஜயை தவிர வேறு முக்கிய பிரமுகர்கள் இல்லை. இப்போ வேறு முக்கிய பிரமுகர் இல்லையா அப்படின்னா அப்போ சீஃப் கெஸ்டாக யாரும் வரலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. மாநாட்டில் ஒன்று புள்ளி ரெண்டு ஜீரோ லட்சம் ஆண்கள், இருபத்தி ஐந்தாயிரம் பெண்கள், நாலாயிரத்தி ஐநூறு முதியவர்கள் மட்டுமே அனுமதி. குழந்தைகள், கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அனுமதி கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த தமிழ்நாடு மாநாடு தொடர்பான காவல்துறை கேள்விகளுக்கு பொதுச் செயலாளர் ஆனந்த் வந்து பதிலளிச்சிருக்காங்க. ஸோ இவங்களே தான் சொல்றாங்க இவ்வளோ பேர் தான் வரப்போறாங்க அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் மாநாட்டிலே சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள்லாம் வர வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தாவேக்கவே தான் குறிப்பிட்டிருந்தாங்க. தற்பொழுது ரொம்ப ஷார்ட்டடாக பண்ண மாதிரி வந்து இருக்கு. ஏன்னா இருபத்தைந்தாயிரம் பெண்கள் அப்படின்னா நம்பர் வைஸ் அது ரொம்ப கம்மி. ஒன்று புள்ளி ரெண்டு இருபது லட்சம் அப்படின்னா ஒன்னே கால் லட்சம் கிட்ட ஆண்கள் அப்படின்னா அதுவுமே ஏறக்குறைய கம்மியாக தான் இருக்குது. அது மதுரை மாதிரியான ஒரு இடத்துல எப்படி பார்க்கறது இவங்களே கம்மி பண்ணிக்கிட்ட இந்த நம்பர்ஸை?
ஆக்சுவலாக ஒரு நீண்ட நெடிய கேள்வியாக நீங்கள் கேட்டிருக்கீங்க. இதில் பல விஷயங்களை வந்து நம்ம கிளாரிஃபை பண்ணணும். ஃபர்ஸ்ட் விஷயம், மொதல் மாநாட்டில் நம்மளே பேசியிருக்கோம். அப்போவும் நான் சொன்னேன், அது தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு, அந்த தலைவர் தான் அங்கே ஹீரோ, அவர் மட்டும்தான் அங்கே ஷோ பண்ணுவார் அப்படின்றத நம்ம சொன்னோம். முக்கியமாக ரெண்டாவது மாநாட்டிலையும் அவர் மட்டும்தான் தலைவர், அவர் தான் அங்கே வந்து ஷோ. இப்போ வந்து மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்னு அவர் கொண்டு போய்கிட்டு இருக்கிற இடத்துல அவங்க கட்சியுடைய மாநாட்டுக்கு மற்ற கட்சி தலைவர்கள் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அந்த இடத்துல வேற ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து அவர்களுக்கான ஒரு கூட்டம் வரும் இல்லையா, அந்த கூட்டம் வந்து ரெண்டும் மெர்ஜ் ஆயிடுச்சுன்னா ரெண்டு பேருமே கிளைம் பண்ணுவாங்க, இது என்னுடைய கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஏன் வந்து கூட்டணியில் இருக்கிற கட்சிகளால் தன்னுடைய ஓட்டு வங்கி இதுதான் அப்படின்னு நம்ம கிளைம் பண்ண முடியல, திருமாவளவன் மாதிரி ஆட்களால் கிளைம் பண்ண முடியல அப்படின்னா, திமுகவோட கூட்டணியில இருந்து அவங்க ஒரு தேர்தலை சந்திக்கும் போது அவங்களுக்கான தனிப்பட்ட ஒரு வாக்கு வங்கி இதுதான் அவங்க கிளைம் பண்ண முடியாது. ஸோ அதே மாதிரி தான் ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, அவங்களுடைய செலவில் அந்த கட்சி நிர்வாகிகள் கட்சியுடைய தொண்டர்களை அழைச்சி ஒரு மாநாடு நடத்தும் போது அவர்களுடைய ஒட்டுமொத்த கூட்டமாக தான் அது இருக்கணும். அதில் ரொம்ப கிளியராக இருக்காங்க. அண்ட் then பெரிய கட்சிகளோட கூட்டணி கிடையாதுன்றதை தெளிவுபடுத்திட்டாரு. அதிமுக, திமுக, பாஜக இவங்களோட கூட்டணி இல்லைன்றதை தெளிவுபடுத்திட்டாங்க. அண்ட் then இதை தாண்டி இவர்களுடைய தலைமையை ஏற்று வரக்கூடிய கூட்டணியினரை சேர்த்துக்கிறதுக்கும் அவங்க வந்து ஓப்பன், அவங்களுடைய கேட் ஓப்பன் பண்ணி விட்டாங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இப்போ முதல் விஷயம் மாநாட்டு தேதியை முன்கூட்டியே மாற்றி வச்சது. ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னா, எனக்கு பார்க்குற வரைக்கும் இந்த அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுறீங்க, ஒரு அஞ்சு மாதம் முன்னாடியே நாங்கள் ஆட்சி உங்கள் கையில் கொடுத்துட்றோன்ற மாதிரி தான் ப்ரீபான் பண்ண வச்சுருக்காங்க. இது ஒரு நெருக்கடி தான், ஒரு விதமான நெருக்கடி.
இல்லை, நெருக்கடி அப்படிங்கிறது ஓகே, அரசியல் ரீதியாக நெருக்கடி. அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு நெருக்கடி தானே.
இல்லை கண்டிப்பாக இருக்குது. இப்போ ராத்திரி பகலாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இப்போ ராத்திரி பகலாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அங்கே வேலை போய்கிட்டு இருக்கு.
இல்லை பன்னெண்டு நாள் தான் அப்போ அங்கே வந்து தன்னோட பெஸ்ட்டை குறைக்கிறதுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான குறைச்சல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்ல.
இல்லை கண்டிப்பாக அவங்க, ஏன்னா நீங்கள் மொதல் மாநாட்டுக்கும் இதுக்குமே கம்பேரிசன் தான் சொல்கிறேன். விஜய் அண்ணா ஏற்கனவே சொன்னார் ஒரு முறை, தனக்கு போட்டி தான் தான் அப்படின்றத அவர் சொன்னார். அவருடைய இலக்குகளையே அவர் வந்து முறியடிச்சு அதை தாண்டி போய்கிட்டே இருக்காரு. ஸோ இதை தான் வந்து மொதல் மாநாட்டுக்கு இந்த மாநாட்டுக்கு நம்ம வித்தியாசமாக பார்க்கணும். முக்கியமாக சொல்ல போனால் குடி தண்ணீர். கடந்த முறை இந்த வெயிலுடைய தாக்கம் மக்களுக்கு வந்து அந்த சஃபேக்கேட் ஆகி நிறைய பேர் தண்ணி கிடைக்காம ரொம்ப அவஸ்தைப்பட்ட விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வந்து அவங்களும் அதை அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா கடந்த முறையும் நிறைய இடங்களில் வாட்டர் டேங்க்ஸ் வச்சு அந்த பைப் லைன்ஸ் போட்டு இவங்களால தண்ணி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அது சஃபிஷியண்ட்டாக இல்லை. ஏன்னா க்ரௌட் அந்த அளவுக்கு மேசிவாக இருந்தது. அந்த க்ரௌடுக்கு இந்த கூட்டம் இது வந்து பத்தாது அப்படின்றத அவங்க உணர்ந்துட்டாங்க. இப்போ ரெண்டாவது மாநாட்டில் கிட்டத்தட்ட லிட்ரலி ஒரு ஆர்ஓ பிளான்ட் டெம்பரரியாக அங்கே போட்டு அங்கேயே தண்ணி வந்து எவ்வளவு சப்ளை பண்ண முடியுமோ பைப் லைன்ஸ் போட்டு கிட்டத்தட்ட பத்தாயிரம் கிலோ பத்தாயிரம் மீட்டர் வந்து பிவிசி பைப்ஸ் போட்டு புதைச்சி இதை வந்து ஃபிக்ஸடாக போடக்கூடிய ஒரு லிட்ரலி ஒரு தண்ணி சப்ளை. நான் ஒரு பைப்பிங் டிசைனில் இருக்கேன், எனக்கு தெரியும் அதில் எந்த அளவுக்கு வேலை இருக்குது, எந்த அளவுக்கு பிளானிங் இருக்குது, எந்த அளவுக்கு எக்ஸிக்யூஷன் முக்கியம் அப்படின்றது தெரியும். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன தண்ணி மேட்டரில் போயிட்டுருக்கு. இன்னும் அந்த இடத்த வந்து தொண்ணூறு பாக்ஸஸாக பிரித்து அந்த தொண்ணூறு பாக்ஸஸ்க்கும் ஈக்குவலாக வாட்டர் சப்ளை ஆகணும், அவர்களுக்கான ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ் ஏற்பாடு பண்ணணும், மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் ஏற்பாடு பண்ணணும், எக்ஸிட் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணணும் போது இது மிகப்பெரிய ஒரு ஹியூமன் ரிசோர்ஸ் வந்து அங்கே தேவைப்படும். நீங்கள் சொல்கிறீங்களே, இப்போ சொன்னீங்க ஒரு ஒன் ஒன்னே கால் லட்சம் பேர் வந்து மாநாட்டுக்கு வருவாங்க, ஆண்கள் இருபத்தையாயிரம் பெண்கள் வருவாங்க.
ஆண்கள்
இதெல்லாம் ஒரு நம்பர்ஸ் தான். இதை வந்து ஜஸ்ட் நாங்கள் இவ்வளோ தாங்க ப்ரிடிக்ட் பண்ணுறோன்ட்டு நம்ம ஒரு கல்யாணம் பண்ணுறோம்னு வச்சுக்கலாம், பத்திரிக்கை அடிப்போம், நம்ம ஒரு ஐநூறு பத்திரிக்கை அடிப்போம். ஆனால் ஐநூறு பேர் தானே வருவாங்க கல்யாணத்துக்கு, குடும்பம் குடும்பமாக வருவாங்க. சிலர்லாம் பத்திரிக்கை வைக்காதவங்களாம் கூட வருவாங்க.
இல்லை அந்த இல்லை அந்த நம்பர்ஸ் அப்படிங்கிறது நூறு பேர் அப்படின்னா ஒரு இரநூறு பேரில் போய் நிற்கும். இப்போ இவங்க கொடுத்துருக்க நம்பர்ஸ் எல்லாருமே இப்படி பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாகவே வந்து ஒரு லட்சத்தி
மொத்தமாக ஒரு ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம்னு வச்சுக்கிங்களேன், பத்து மடங்காக போய் நிற்கும்.
ஆ
இது பத்து மடங்கு ஆகும். கண்டிப்பாக இருபது லட்சத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
அப்போ பிரச்சனை தானே வரும்.
இல்லை நீங்கள் இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்குறது என்ன அப்படின்னா, அவங்ககிட்ட நீங்கள் இருபது லட்சம் சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், இருபது லட்சத்துக்கு எங்களால் வந்து இதை ச இது வந்து நாங்கள் பாதுகாப்பு கொடுக்க முடியாது, நீங்கள் ஆட்களை குறைங்க அப்படின்ட்டு இது ஒரு ரீசனாக வந்து ஆரம்பிப்பாங்க. ஏன்னா எவ்வளவு மக்கள் அங்கே கூடுனாலும் அதை பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையோட கடமை. அவங்க தான் கணிக்கணும் எவ்வளோ பேர் வர போகிறாங்கன்ட்டு. ஏன்னா இது தமிழ்நாடு, மக்கள் எழுச்சியாக வரக்கூடிய கூட்டம். நாங்கள் திமுக மாதிரி இல்லை அதிமுக மாதிரி நாங்கள் காசு கொடுத்து கூட்டிகிட்டு வர கூட்டமாக தான் எங்களுக்கு நம்பர்ஸ் தெரியும். நாங்கள் வாங்கன்னு ஓப்பன் கையை விரிச்சிட்டோம், வரவங்க வாங்க, உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க வாங்கன்னு சொல்லிட்டோம். லட்சக்கணக்கான மக்கள், ஏன் கோடிக்கணக்கான மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க விஜய் அவர்களை ஆட்சி கட்டளை ஏற்றணுன்ட்டு. லட்சக்கணக்கான மக்கள் அவரை பார்க்க வருவாங்க. இதுலேயும் குறிப்பாக அந்த தேதி பாருங்க, இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை வருது. அந்த ஒரு மாநாட்டுக்கு போகணும் அப்படின்னா புதன்கிழமை லீவ் போடணும், வியாழக்கிழமை லீவ் போடணும், ரிட்டன் வெள்ளிக்கிழமை லீவ் போடணும். மூணு நாள் லீவ் போட்டு மூணு நாள் சம்பளம் போய் அங்கே ட்ராவல் பண்ணுற செலவு, இது எல்லாத்தையும் ஒருத்தன் ஸ்பெண்ட் பண்ணி அந்த மாநாட்டுக்கு வரான் அப்படின்னா அங்கே இருபது லட்சம் பேர் வராங்கன்னா அஞ்சு மடங்காக ஓட்டம் மாறும்.
ஏன்னா அவன் சும்மா வரல, அவன் கை காசு போட்டு தலைவனை பார்க்க வரான், தலைவனோட மாநாட்டுக்கு வரான். அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து அந்த மாதிரி கூட்டத்தை கூட்டவே முடியாது. நீங்கள் வந்து காசு கொடுத்தாலும் இந்த கூட்டத்தை கூட்ட முடியாது உங்களால். இன்னைக்கு இருக்கிற கட்சிகளுக்கு பெரும் தலைவலியாக தான். ஏன்னா காசு கொடுத்து பழகிட்டாங்க. நீங்கள் உண்மையாக இருந்து மக்களுக்காக நீங்கள் வேலை செஞ்சிருந்தீங்கன்னா மக்கள் தானாக வருவான்.
இப்போ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் டிவிகேவுக்கு இவ்வளோ நம்பர்ஸ் தான் அப்படின்ட்டு இவங்களே வந்து சொல்லிட்டாங்க. இப்போ அங்கே நடக்கக்கூடிய வேலைகளை பற்றி பேசலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக வந்து ஒர்க் போயிட்டுருக்கு. ஒரு கிலோமீட்டருக்கு வந்து ரேம்ப் வாக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து கையில் எடுத்திருக்காங்கல்ல. இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா நான் வந்து ஒரு பெஸ்ட்டை கொடுக்கணும்னு நினச்சாலும் அது கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அந்த இடத்துல.
இல்லை, நீங்கள் அதை ஒரு மேன் பவர், நீங்கள் வேலை வெளியே வந்து வேலைக்கு ஆள் வச்சு செய்கிற வேலையாக இருந்தால் நீங்கள் யோசிக்கலாம். இங்கே வந்து தளபதிக்காக இறங்கி எல்லாரும் வேலை செய்கிறாங்க. அங்கே செய்கிற எல்லாமே வந்து நிறைய பேர் வாலண்டியர்ஸ், கட்சியோடைய நிர்வாகிகள் நிறைய பேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க உள்ள ராத்திரி பகல். இன்னமும் இன்றைக்கும் வந்து கட்சியோட நிர்வாகிகள் பல மாவட்ட நிர்வாகிகள் போயிட்டு அங்கே போய் மேற்பார்வையிடுறாங்க, ஏதாவது உதவி தேவைப்பட்டா செய்கிறாங்க. இது எல்லாமே வந்து கட்சியினுடைய நிர்வாகிகள் அவங்களுடைய வீட்டு ஃபங்க்ஷனாக நினச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் காசை கொடுத்து இந்த ஈவெண்ட்டை நீ பண்ணியிருப்பான்னு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கொடுத்துட்டு போல, பொதுச்செயலாளர் போய் அங்கே நிற்கிறார், ராத்திரி பகலாம் அங்கே நின்று மாநாட்டு வேலைகளை க கவனிக்கிறாரு. எந்த ஒரு தேவைன்னாலும் உடனடியாக அது வந்து அங்கே சேருது. சாப்பாடு, தண்ணி, இப்போ வேலை செய்கிறவங்களுக்கு சாப்பாடு, தண்ணி, அவங்களுக்கு தேவையானது, தங்குற இடம் எல்லாத்தையும் அங்கே டெம்பரரியாக போட்டு எல்லாமே அங்கேயே கிடைக்கிற மாதிரி எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்து அங்கே வேலை வாங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு வாரம் நீங்கள் முன் ஏழு நாள் முன்கூட்டியே வந்து இப்போ ஈவெண்ட்டை நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆனாலும் அதை முடிக்கிற அளவுக்கு வல்லமை அவங்கக்கிட்ட இருக்குது. இன்னமும் நம்ம யோசிக்கிறோம், மழை வருமா அப்படின்ற ஒரு பிரச்சனையும் இருக்குது. மழை வந்தால் என்ன ஆகும், அதற்கும் இவங்க ஆல்டர்னேட்டிவ் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பிளான் ஏ போச்சுன்னா பிளான் பி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. இங்கே பிளான் ஏலேருந்து ஜெட் வரைக்கும் வச்சுருக்காங்க. பிரச்சனையே கிடையாது. பெரும் படை அவங்கக்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து யோசிக்கலாம், நீங்களா காசு கொடுத்தாலும் சில விஷயங்கள்லாம் சில நேரத்துக்குள்ளே முடிக்க முடியாது. ஆனால் இங்கே உணர்வு பூர்வமாக இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷன், இந்த மாநாடு இல்லை, இது நம்மளோட திருவிழா அப்படி நினச்சி ஒவ்வொருத்தரும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ வேற லெவலில் இங்கே போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய சம்பவம் வந்து காத்திருக்கு.
சம்பவம்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ வந்து அந்த மாணவர்கள் மத்தியில் லெவன்த்து பப்ளிக் எக்ஸாமினேஷன்லாம் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. அந்த மாநில கொள்கை கல்விக் கொள்கை அப்படிங்கிறத வந்து அமெண்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் இது ஒரு நல்ல வர ஒரு வரவேற்பு பெறும்ல. இப்போ இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் ஒரு தாக்கம்.
அந்த இந்த வரவேற்பு வச்சு என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? ஆக்சுவலாக நீங்கள் லெவன்த்து பப்ளிக் எக்ஸாம் கிடையாதுங்க. நான் படிக்கிற வரைக்கும் கூட லெவன்த்து பப்ளிக் எக்ஸாம் கிடையாது. நான் லெவன்த்து படித்து பாஸ் பண்ணால் தான் என்னால் டுவெல்த்துக்கும் போக முடியும். அதுதான் இங்கே நடக்கும். திமுக பொறுத்த வரைக்கும் பேர் நல்லா வைப்பாங்க, ஆனால் சோறு வைக்க மாட்டாங்க. பேர் வச்சே சோறு வச்சான்னு தான் கேட்க தோணும். இந்த துப்புரவு தொழிலாளர்கள் எட்டு நாளாக போராடிக்கிட்டு இருக்காங்களா, அங்கே போனீங்களா? நீங்கள் தவெகவை விஜயண்ணாவை ஆட்சி கட்டலில் ஏற்றுறதுக்கு வேறு யாரும் வேலை செய்யணும்னா திமுக நல்லா வேலை செய்யுது. துப்புரவு தொழிலாளர்கிட்ட நீங்கள் அங்கே போய் கேட்டு பாருங்கள். நாங்கள் போனோம் அந்த போராட்ட காலத்துக்கு போய் அவங்கள ஆதரவு தெரிவித்து நாங்கள் பேசுகிறோம், சாப்பாடுக்கெல்லாம் என்னம்மா பண்ணுறீங்க அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன். tamilaga vetri kalagam பசங்க வந்தாங்கப்பா, விஜய் விஜய் கட்சி தம்பிங்க வந்தாங்க, பிள்ளைங்க வந்தாங்க, அவங்க தான் சாப்பாடு கொடுக்குறாங்க, எங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் அவங்க பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, எங்களுக்கு எந்த கவலையும் இல்லைப்பா, எங்களுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் போராடுவோம், அதற்கு உது உறுதுணையாக உங்களை மாதிரி நிறைய பேர் வந்திருக்கீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆட்சியாளர்களோ இந்த மேயரோ இந்த அமைச்சரோ இல்லை முதலமைச்சரோ எங்களை பார்த்து எங்களுக்கு ஒரு நிரந்தரம் கிடைக்கிற வரைக்கும் எங்களுக்கு சுதந்திரம் கிடையாதுன்ட்டாங்க. சுதந்திர தினத்தன்னைக்கு மிகப்பெரிய போராட்டம் இருக்குது அப்படின்றதையும் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. நிரந்தரமான எங்களுக்கு வேலை இல்லாமல் சுதந்திரம் இல்லைன்றதை அவங்க முன்வைத்திருக்காங்க. இந்த மாதிரியான ஒவ்வொரு துறையிலையும் பிரச்சனை.
திமுக கொடுத்த வாக்குறுதி தான் பிரச்சனை, வேற யாரும் வேண்டாம். திமுக தன் வாயாலே கெடுது, தவளை தான் வாயாலே கெடுன்ற மாதிரி அவங்க வாயால சொன்ன பொய் வாக்குறுதிகள் இன்னைக்கு அவங்களுக்கு பின்னாடியே வந்து குத்திக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் சேர்த்து திமுக அதையும் கண்டுக்காம இன்னைக்கு போய்கிட்டு இருக்காங்களே, இதுவே தவெகவை ஆட்சி கட்டில ஏத்திரும், கவலைப்பட தேவையில்லை.
ஓகே, ஆட்சிக்கட்டில் ஏற்றும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. இந்த மாநாட்டில் ஏதாவது முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்கப்படுமா? ஏன்னா வர்ற ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வந்து சட்டப்பேரவை வந்து கூடுது. அந்த சட்டப்பேரவையில் சில முக்கிய முடிவுகள் எடுக்க போறாங்க அப்படின்ட்டு சில தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதில் சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தகவல் வந்து ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இயற்றலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ஸ் கூட அதில் இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுறாங்க. ஸோ மாநாட்டில் அந்த ஆணவ கொலை ரிலேட்டபிளான ஒரு விஷயங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தொடர்ச்சியாக வந்து லா அண்ட் ஆர்டர் ரிலேட்டபிளாக சில விஷயங்களும் வந்து ரொம்ப பிரச்சனைக்கு உண்டான ஒரு விஷயமா மாறிட்டு இருக்கு. ஸோ இது ரிலேட்டபிளாக தவெக மாநாட்டில் ஏதாவது முடிவுகள் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு முன்னாடி நடந்த சில ஈவெண்ட்ஸை நம்ம வந்து கோட் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கு. தவெக
ஏன்னா கவின் ரிலேட்டபிளாக எந்த ஒரு விஷயத்தையுமே தவெக
இல்லை, அதுக்கு அவங்க பிளான் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக மாநாட்டில் தான் அதுக்கான பெரிய பிளான் வச்சுருந்தாங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் இதை நடக்கும்போது அந்த இடத்துல போயிட்டு செய்யக்கூடிய அரசியல் ஒவ்வொரு முறையும் நம்ம வித்தியாசத்தை பார்க்குறோம். ஒரே மாதிரி பேட்டர்னில் விஜய் நான் பண்ணுறது கிடையாது. ஃபர்ஸ்ட் முறை அந்த பள்ளி க கல்வி விருது விழா வழங்கும் விழாவில் நாங்குநேரியில் இந்த சாதிய கொடுமையால் பாதிக்கப்பட்ட அந்த சிறுவன் அந்த மேடையில் ஏற்றி அவரோட கூட உட்காந்து நான் கூட இருக்கன்றதை சொன்னார். அடுத்து ஒவ்வொரு மேடையிலையும் பாருங்கள், இந்த பரந்தூர் விமான நிலையத்தில் பாதிக்கப்பட்டவங்கள கூப்பிட்டு அவங்களையும் கூட நிற்க வச்சு ஒரு போராட்டமாக அறிவிச்சார். அது மட்டும் இல்லாமல் வேங்கை வயலில் மலத்தை கந்த அந்த தண்ணீரை குடிச்சு அது பாதிக்கப்பட்ட அந்த ஊர் பொதுமக்களையும் கூப்பிட்டு அதற்கும் வந்து சிறப்பு செஞ்சார். இப்போது போராட்ட காலத்தில் ஆ இந்த லாக்அப் மரணங்களுக்கு அதில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை யாருமே அதை பற்றி பேசலை. இவர் அந்த குடும்பங்களை போய் இத்தனை மரணங்கள் ஆயிருக்குன்னா அந்த மரணங்கள் பட்ட குடும்பங்களை நம்ம கூப்பிட்டு அவங்களுக்கான நீதியை கேட்கணும்னு யாருமே பேசலை. கூப்பிட்டு அந்த மேடையில் ஏற்றினார். இப்போ அடுத்து இந்த ஆணவ படுகொலை இந்த இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது ஆணவ கொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது நின்ன பாடம் இல்லை, இது தொடருது. இப்போ இன்னும் பெரிய விஷயமா இளைய சமுதாயத்து மனதுல வந்து இது விஷமா பரவுது. இந்த சாதிய மனப்பான்மையை இங்க வேற இருக்கணும் அப்படின்னு பேசிட்டு சமூக நீதி பேசுற இந்த திமுக அரசு, இந்த திராவிட மாடல் அரசு இதெல்லாம் களையறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் ஏற்றுவோம் அப்படின்னு பேசின நீங்க நாலரை வருஷமா கோமால இருந்தீங்களா? இந்த நாலரை வருஷத்துல எந்த கொலையுமே நடக்கலையா? இந்த கொலைக்கும் நீங்க செய்யலை அப்படின்னும் போது இந்த மாநாட்டில் அதற்கான சிறப்பான ஒரு சம்பவத்தை வந்து காத்திருந்தாங்க. மு- முக்கியமா அவங்க வீட்டுக்கு போக போறாங்கன்ற ஒரு செய்தி. அவர் ஏதாவது பிளான் பண்றாருன்னா உடனே செய்தியா கசியப்படுது. அந்த செய்தியால அந்த இடத்துல வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலையை வந்து இந்த அரசு ஏற்படுத்துது. இதான் நடந்தது. எல்லா நியூஸ் சேனல்ஸும் வந்துட்டாங்க, அங்கே போலீஸ் எல்லாம் குவிக்கப்பட்டது அப்படி இப்படின்னு சொல்லி அங்கே அந்த குடும்பத்தாரே வந்து என்னடா விஜய் வராராமே அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் அங்கே போகிற எண்ணம் இருந்ததா இல்லை அது செய்தி உண்மையா அப்படின்றது தெரியல.
இந்த மாநாட்டில் அவங்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு ஒரு சம்பவம் வந்து காத்திருக்கு. அதை வந்து அவரே சொல்லுவார். முதல் மாநாட்டில் நம்ம எடுத்துக்கிட்டது அப்படின்னா ஒரு பொலிட்டிக்கல் பாம்பு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கூட்டணி விஷயத்தை உடைச்சார். அவர் அன்னைக்கு பேசினதை இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு ஒவ்வொரு கட்சியும் நீ கேட்டுக்கிட்டு இருக்கு. எல்லா கட்சிகளும், காங்கிரஸ் உட்பட விசிகா உட்பட எல்லா கட்சிகளும் அவங்களுடைய கூட்டணியில பேரத்தை அதிகப்படுத்துறது உதவுது. இதே மாதிரி இந்த மாநாட்டில் பேச போகிறது அடுத்த தேர்தல் வரைக்கும் அதுதான் நம்மளுக்கு பேசு பொருளாக இருக்க போது. எல்லா கட்சிகளையும் அலறோட போறாங்க, எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இங்கே திமுக அரசு அடுத்து வந்து சட்டப்பேரவை இப்போ கூட்டத்தொடரில் இந்த சட்டம் ஏற்றினாலும் அடுத்த எட்டு மாசத்துல வந்து இவங்க நாலரை வருஷம் செய்யாம தூங்கிக்கிட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் செய்ய சொல்ல போறாங்க. அரசு இயந்திரம் பழுதாகி நிற்க போகுது. ஏன்னா எல்லா அதிகாரிகளும் நல்லா வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி பழகிட்டாங்க. இப்போ திடீர்னு நீங்க வந்து ஓட சொல்றீங்க, ஒடி வர சொல்றீங்க, குனிய சொல்றீங்க, பெருக்க சொல்றீங்கன்னா கஷ்டம். ஏன்னா கடைசி நேரத்துல எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு அவங்களுக்குமே, அவங்களும் மனிதர்கள் தான். நீங்க இந்த ஆறு மாசத்துல அஞ்சு வருஷம் வேலையை செய்ய சொன்னீங்கன்னா எப்படி செய்வாங்க? நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு பரபரப்பை காட்டினீங்க, ஒரு மூணு நாலு மாசம் இதை பண்ணணும் அதை பண்ணணும், புரட்சிகரமா நிறைய அப்படியே பறக்க விட்டுருப்பாங்க, சில்லறையெல்லாம் சதற விட்டுருப்பாங்க. இப்போ என்னடா ஆச்சுன்னு கேட்டால் நாலு வருஷமா தூங்கியாச்சு. இப்போ கமிஷனை கலெக்ட் பண்றதுல இருந்து பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்கு. முக்கியமா இந்த துப்புரவு தொழிலாளர்கள் எடுத்துங்க, ஏன் தனியார் துறை போகணும்? ஒரு தனியார் துறையால இந்த எல்லா தொழிலாளர்களுக்கும் சம்பளம் கொடுத்து இதை மெயின்டைன் பண்ணி சென்னை சிட்டியை உங்களால் க்ளீனாக வச்சுக்க முடியுது அப்படின்னா அரசால் ஏன் முடியாது? அரசுக்கிட்ட அந்த திறன் இல்லையா? இல்லை அதை பார்க்கக்கூடிய முதல்வருக்கு இதெல்லாம் தெரியலையா? இவ்வளோ நாள் போராடிக்கிட்டு இருக்காங்க அவங்க. ஏதோ டெல்லியில வந்து விவசாயிகள் போராடினா மோடி வந்து பார்க்குறாரா போலாரா வந்தாரான்னு கேட்குறீங்களே. இங்கே பரந்தூரையும் நீங்கள் பார்க்கல, வேங்கை வயலையும் நீங்கள் பார்க்கல, ரிப்பன் பில்டிங் வாசலில் உட்காந்துக்கிறாங்க. முன் வாசல் வழியாக வந்துட்டு பின் வாசல் வழியாக பயந்து ஓட்டுறீங்க. ஏன் தலைமறைவு இருக்கு உங்களுக்கு? மேயருக்கு ஏன் இந்த நிலைமை? எதிர்த்து பேசணும்ல. பேட்டி கொடுக்குறீங்க, இவங்களோட சேர்ந்து நின்று டீ குடித்த ஒரு முதல்வர் உங்களால் பார்க்க முடியுமான்னு இவ்வளோ மோசமான ஒரு மனப்பான்மை. நீங்கள் எந்த ரிசர்வேஷனில் நீங்கள் மேயராக இருக்கீங்கன்றது ஞாபகம் இருக்கா?
ம்
அதையும் நீங்கள் அந்த பதவியை அடைஞ்சதுக்கப்புறம் மறந்துட்டீங்களா? இல்லை இந்த அவங்க துப்புரவு தொழிலாளர்கள் அவங்க தூய்மை பணியாளர்கள் சொல்கிறாங்க, அமைச்சர் கார் வந்தால் குடு குடு குடுன்னு ஓடி போய் காரை திறக்கிற வேலைக்கு தான் அந்த மேயரை போட்டிருக்காங்கன்னு எங்களுக்கு இப்போ தான் தெரியுதுன்னு சொல்கிறாங்க.
ஓகே,
ஸோ இவ்வளவு மோசமான ஒரு நிலையில் அரசை நடத்திக்கிட்டு இருக்கவங்க அடுத்து சட்டப்பேரவையில் மட்டும் என்ன பண்ண போகிறாங்க? புரட்சிகரமாக சில விஷயங்களை பேரை வச்சியா சோறை வச்சு பேரை வச்சியா சோறை வச்சியான்ற தான் நிறைய பேர்கள்லாம் வந்து பஞ்சிலாக்கெல்லாம் விடுவாங்க. பட் ஆனால் அது செயலில் வந்து எதுவும் நடக்கிற மாதிரி தெரியல. இது அவங்களோட மிகப்பெரிய டிராபேக்காக நான் பார்க்குறேன்.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.